மேஷ ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் உற்சாகமும் தைரியமும் மேலோங்கும் வேலையில் உங்கள் முன்முயற்சியும் ஆற்றலும் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும் ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும் உறவுகளில் நேர்மையான பேச்சு புரிதலை மேம்படுத்தும் ஆனால் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்தவும் நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும் தேவையற்ற செலவுகளை குறைக்கவும் உடல்நலத்தில் தலைவலி அல்லது மன அழுத்தத்தை கவனிக்கவும் இலேசான உடற்பயிற்சி உதவும் மனதை அமைதிப்படுத்த தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும் உங்கள் தன்னம்பிக்கை இன்று வெற்றிக்கு வழிவகுக்கும் பயணங்கள் பயனளிக்கலாம் ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அசுவினி நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆற்றல் மற்றவர்களை ஈழ்க்கும் தொழிலில் புதிய திட்டங்களை தொடங்க இது நல்ல நேரம் ஆனால் முடிவுகளுக்கு முன் ஆராயவும் பரணி நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உறுதியும் தைரியமும் வெற்றியை தரும் தொழிலில் பொறுமையுடன் செயல்படுவது பலனளிக்கும் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மதிக்கப்படும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம் பரிகாரம் சூரிய பகவானுக்கு செவ்வரத்தை மலர் சமர்ப்பித்து வழிபடவும் அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு அதிர்ஷ்ட திசை கிழக்கு